அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாம பார்க்க போறது நாளைய தினம் நாம் ஏற்ற வேண்டிய பரணி தீபத்தை பற்றிய பதிவு. இது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பரணி தீபத்தை பத்தி சொல்லுங்க, கார்த்திகை தீபத்தை பத்தி சொல்லுங்க, 365 திரி அது எப்ப ஏத்தணும் போன்ற பல விஷயங்களை தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டு இருக்காங்க. இன்றைய தினம் கொஞ்சம் அதிகமான வீடியோக்கள் போட்டுட்ருக்கிறேன். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை நாளைய தினம் செய்ய வேண்டும். அடுத்து இன்றைய தினம் மோக்ஷிதா ஏகாதசி. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு சிறப்பும் இருக்கு. அதனால அதை பற்றிய ஒரு பதிவு. ஏன்னா சனாதன தர்மத்தை பின்பற்றுகின்ற அனைவரும் அந்த பதிவை பார்த்தே ஆக வேண்டும். அப்படி ஒரு சிறந்த நாள். அதனால அதற்கு உண்டான பதிவு. அடுத்து இந்த வீடியோவை நாளைய தினம் போடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் பரணி தீபத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நாளைய தினம் பரணி அப்படின்றதுனால இந்த ஒரு பதிவு. இன்னும் 2 வீடியோக்கள் போடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். அந்த வீடியோ என்ன அப்படின்னா, கார்த்திகை தீபம். அது ஒரு அற்புதமான பதிவு, அதை பற்றியது ஒன்று. அடுத்து 365 திரி பற்றிய தீபம் ஒன்று. இப்படி இன்னும் 2 வீடியோக்கள். ஆக மொத்தம் இன்றைய தினம் 5 வீடியோக்களும் 5 ஷார்ட் வீடியோவும் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். பெரியவாவினுடைய கருணை எப்படி இருக்கோ அதற்கு ஏற்றா போலத்தான் வீடியோக்கள் நமக்கு அப்லோடு செய்யப்படும். தினம்தோறும் 2, அப்படி இல்லைன்னா ஒரு வீடியோ தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெரிய வீடியோவாக கொடுத்தாலோ நிறைய வீடியோக்கள் கொடுத்தாலோ எங்ககிட்ட இந்த நெட் என்பது காலியாயிடுது, அது எங்களால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காகத்தான் ஒரு நாளைக்கு 2 வீடியோ, ஒரு பெரிய வீடியோ ஒரு சின்ன வீடியோ, அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு வீடியோ தான் கொடுக்குறேன். எல்லாமே உங்களுடைய சௌகரியம்தான், எனக்கு எதுவும் கிடையாது. உங்களுடைய அந்த மன திருப்தி, எந்த காரணம் கொண்டும் நீங்கள் கலங்கக்கூடாது. நாம் 4-5 வீடியோ கொடுத்துட்டோம் அல்லது 2-3 வீடியோக்கள், 2 கொடுப்பேன் மேக்சிமம், 3 வீடியோ அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு நெட்டு இல்லாமல் ஐயோ வீடியோ கொடுத்தாங்களே நம்மளால் பார்க்க முடியலையே அப்படின்னு நீங்கள் மனசில் எந்த விதமான வருத்தத்தையும் நீங்கள் வைத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் ஆனால் இன்றைய தினம் நீங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்ட காரணத்தினால இன்னும் 2 வீடியோக்கள் அப்லோட் ஆக்கப்படும். அப்படி இல்லைன்னா நாளைய தினம் அப்லோட் ஆக்கப்படும். ஆக மொத்தம் இன்றைய தினம் இது 3வது வீடியோ. ஷார்ட் வடிவத்திலேயும் உங்களுக்கு சின்ன சின்ன வீடியோக்கள் கொடுத்துட்ருக்குறேன். அதனால் உங்களுடைய நேரத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் ஒதுக்கி பார்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்லது உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ, உங்களுக்கு நெட் எப்படி இருக்கோ அதை வச்சு நீங்கள் பாருங்கள். நாளைய தினம் பரணி தீபம். முதல்ல எல்லாத்துக்கும் ஒரு பேசிக் அப்படின்றது உண்டு. உங்கள் வீட்டினுடைய அந்த முறை என்னவோ அதை நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ணணும். இப்போ கோவிலில் ஒரு விதமாக செய்தாலும் கூட வீட்டிற்கென்று ஒரு முறை இருக்கும். உங்களுடைய பெரியவர்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பார்கள். திருமணம் ஆன பிறகு நம் வீட்டில் இந்தந்த பண்டிகை இருக்குமா, இது இப்படியெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க செய்வதை பார்த்து நீங்கள் வந்து அதை செஞ்சுட்டு வருவீங்க காலம் காலமாக. அந்த மாதிரி முறைகளை பின்பற்றுபவர்கள் அப்படித்தான் செய்ய வேண்டும். உங்களுடைய மாமியார் பெரியவர்கள் எப்படி சொல்லி கொடுத்தார்களோ அப்படி. அப்படி இல்லை, எங்களுக்கு பெரியவங்க கிடையாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை வந்து நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்பவர்களுக்கான பதிவு. ஏன்னா நம் வீட்டு முறை என்பது மிகவும் முக்கியமானது. அதனால் அந்த முறையை வந்து நாம் வந்து மாற்றக்கூடாது. ஏன்னா வழி வழியாக ஒரு சங்கிலி தொடர் அப்படின்றது ஒவ்வொரு வீட்டிற்கும் பாரம்பரியமாக வரும். அந்த சங்கிலி தொடரை நாம் வந்து இப்பொழுது உடைக்கக்கூடாது. நாளைய தினம் பரணி. எப்பொழுதும் நாம் கார்த்திகை மாதம் மாலையில் வந்து 2 விளக்கு நிலைவாசல்ல ஏற்றுவோம். அதே மாதிரி 5 அந்த 2 விளக்குகளை வந்து ஏற்றிடுங்க. பூஜை அறையில் ஒரு தட்டு ஒன்று வச்சுக்கோங்க. தட்டு வச்சுட்டு அதில் வந்து இந்த மாதிரி 5 விளக்குகளை வந்து புது விளக்கு தான் வைக்கணும். அதனால் வந்து புது விளக்கு வாங்கி அந்த விளக்கை வந்து தண்ணீரில் வந்து போட்டு வைங்க. இன்றைய தினம் வாங்கினா கூட பரவாயில்ல, தண்ணியில் வந்து நைட்டெல்லாம் வந்து இருக்கட்டும். அப்போ தான் அது வந்து எண்ணெய் கசிவு என்பது ஏற்படாது. தண்ணீர் நல்லா அந்த அகல் வந்து உள் வாங்கின பிறகு அது வந்து அந்த எண்ணெய் வந்து கசிவு ஏற்படாது. அதனால தான் தண்ணீரில் வந்து போட்டு வைக்கிறது. அதனால தான் புது விளக்கு அப்படியே ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது தண்ணீரில் ஊறிய பிறகு மறுநாள் காலையில் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு ஆற வச்சுட்டிங்க அப்படின்னா ஃபேன் காற்றுல கூட நல்லா ஆறிடும். அதற்கு பிறகு இதில் வந்து பஞ்சு திரி போட்டு நெய்யை விட்டு, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயை விட்டு பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றிட்டு ஏதாவது நைவேத்தியம், மாலை நேரத்தில் தீபம் ஏற்றினால் ஒரு நைவேத்தியம் தினம்தோறும் வீட்டிலேயே நாம் வைக்கணும். நாளைய தினம் பரணி தீபம் அப்படின்றதுனால அந்த பரணி தீபத்தில் நாம் வந்து வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றினோம் அப்படின்னா அது வந்து சகல விதத்திலும் நமக்கு சுபத்தை நல்கும் அப்படின்றது நம்முடைய முன்னோர்களினுடைய வாக்கு, ஆன்றோர்களினுடைய வாக்கு. அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை நாம் கடைபிடிப்பது ரொம்பவே சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் அதாவது அக்னிஸ்தலமாகிய திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இந்த மாதிரி தான் 5 தீபங்கள், நெய் தீபங்கள் வந்து அவங்க ஏற்றுவாங்க. அதனால் நாமும் நாளைய தினம் இந்த 5 தீபங்களை நாளைய தினம் ஏற்ற வேண்டும். பஞ்சபூதங்களினுடைய அந்த சக்தியாக இந்த 5 தீபங்கள் என்பது நாளைய தினம் வந்து ஏற்றப்படும். நாளைய மறுநாள் திருக்கார்த்திகை தீபம் இருக்கு இல்லையா, அதற்கு வந்து முன்கூட்டியே இந்த பரணி தீபத்தை முன்னால் ஏற்றுவது, மறுநாள் வந்து அந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றுவது, அதற்கு மறுநாள் வந்து ஊர்கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நாம் பௌர்ணமி தீபம் அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு மறுநாள் வந்து குப்ப கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தீபம் ஏற்றுவது. இப்படி ஒரு முறை உண்டு. அந்த முறையெல்லாம் துவங்குவது இந்த பரணி தீபத்தில் தான். அதனால் இந்த பரணி தீபத்தை 5 தீபங்கள் வந்து நாளைய தினம் ஏற்றி வீட்டில் வந்து பூஜை அறையில் வச்சு அக்னி பகவானை மற்றும் அருணாச்சலேஸ்வரரை நாம் வந்து நினச்சி இந்த தீபத்தை ஏற்றினோம் அப்படின்னா வீட்டில் வந்து எல்லா விதத்திலேயும் சௌக்கியம் என்பது ஏற்படும். அதனால் மறக்காமல் நாளைய தினம் பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. திருக்கார்த்திகை தீபம் அன்று நிறைய தீபங்கள் வந்து ஏற்றணும். அதற்கு உண்டான தனி பதிவை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் தீபம் ஏற்றும் போது இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் 5 தீபத்தை வச்சுட்டு தட்டுக்கு சந்தனம் குங்குமம், அகலுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம், பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு தீபம் ஏற்றுங்க. அவ்வளவுதான். மற்றபடி பெருசாக இந்த தீபத்திற்கு நாம் அலட்டி கொள்ள வேண்டும் அப்படின்ற அவசியம் கிடையாது. முடிந்தவரை புது அகல் தீபம் ஏற்றுங்க. அப்படி முடியல அப்படின்னா வீட்டில் எந்த தீபம் இருக்கோ ஒரு 5 தீபத்தை ஏற்றி பரணி தீபம் அப்படின்னு அதற்கு பெயர் வச்சு புஷ்பம் வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் பரணி தீபம். இந்த பரணி தீபம் பஞ்சபூதங்களினுடைய தத்துவத்தை நம் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் அந்த அளவுக்கு நாளைய தினம் நாம் பண்ணினோம் அப்படின்னா அதுவே ரொம்ப சுபிக்ஷத்தை நம் வீட்டிற்கு கொண்டு வந்து சேர்க்கும். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.